வணக்கம்.
Adhava selvakumar அவர்கள் வாழ்த்து.
ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநாட்டுடைய தலைவரும் எங்களது வழிகாட்டியுமான அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களே, எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலங்களாக சமூக பணி ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா மாணிக்கம் அவர்களே, நாராயணசாமி அவர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தை தமிழகத்தில் முன்னோடி மாவட்டமாக ஆக்கி சிறப்பாக செதுக்கி வைத்திருக்கக்கூடிய அருமை ஐயா சத்யராம் ராமக்கண்ண ஐயா அவர்களே, ஒரு அமைப்பு என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கடந்த கூட்டத்தில் ரொம்ப ஆக்ரோஷமாக வாதிட்டார்கள். அந்த அமைப்பை எப்படி உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதற்கு மிகப்பெரிய சான்று தலைவருடைய இந்த ஏற்புரை. ஒரு தலைவர், மாவட்ட தலைவர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு அவரே சாட்சி. ஏன்னா ஒரு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் அவர் தலைமை என்ன சொல்கிறோ அந்த விஷயத்தில் மிக உறுதியாக தலைவர் என்ன ஆசைப்படுகிறாரோ அந்த லட்சியத்தை நான் செய்வேன் என்று சொல்லி ஆணித்தனமாக அழுத்தம் திருத்தமாக உறுதிமொழி இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை எங்களுக்கு முடிந்து விட்டது. அப்படிதான் அர்த்தம். முப்பத்தெட்டு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும் என்பதில் ஒரு மாவட்டத்துக்கு நாங்கள் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஐயா இருக்கிறாங்க, ராமகண்ட ஐயா இருக்கிறாங்க, பார்த்துக்குவாங்க. அவருக்கு உறுதுணையாக இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள், இளைஞர் பட்டாளம் இருக்கிறது என்று நாங்கள் எடுத்துக்கொண்டு மற்ற இடங்களுக்கு செல்லலாம் என்ற ஒரு நம்பிக்கையை அவர் கொடுத்திருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த பகுதி புதுக்கோட்டையில் எட்டு மொத்த பகுதியிலையும் நம்முடைய சமூகம் சிறந்திருந்தாலும் கூட இந்த புதுப்பட்டி, கரம்பக்குடி, காடுவெட்டி விடுதி, நெய்வேலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மிக அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதி. அண்ணன் சொன்னது மாதிரி திருச்சியினுடைய மாநாடு நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி. நாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து திருச்சியில் இருக்கக்கூடிய மாநாட்டில் இருபத்தஞ்சு சதவீத மக்களை எதிர்பார்க்கக்கூடியது மாநாடு. புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து மட்டும் இருபத்தஞ்சு சதவீதம்னா நாங்கள் ஒரு லட்சம் பேருங்களை இருபத்தி ஐயாயிரம் பேர் எதிர்பார்க்கிறோம். வாய்ப்பு இருக்கா என்று சொன்னால் வாய்ப்பு இருக்கிறது, நூறு சதவீதம். அமைப்பு இருக்கிறது, ஒற்றுமை இருக்கிறது. இதற்கு முன்னாலே நிகழ்ச்சிகள் நடத்தி இருக்கிறீர்கள். இந்த பகுதியில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் என்று சொன்னால் சாதாரண பையங்களை ஒரு நூறு பேரை திரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய அருமை சகோதரர் என்னுடைய அன்பு சகோதரர் சேசு மாரிமுத்து இருக்கிறார். இளைஞர்களுடைய எழுச்சி நான் உண்மையிலே ஒரு அதாவது நான் சாதாரணமாக அவரை சொல்லணும், அவரை வந்து நான் சொல்லணும். ஏன்னா இந்த சமூகத்திற்காக நான் எப்போதுமே சேவை செய்து கொண்டிருப்பேன் என்கிறது உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நண்பர். எனக்கு தெரிஞ்சது ஒரு பிரச்சனையில நம்முடைய நம்முடைய சொந்தக்காரங்க ஒருத்தருக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது. ஒரு நண்பருக்கு கூப்பிட்டு, சொந்தக்காரருக்கு கூப்பிட்டு, இந்த பகுதியில் யார் இருக்கா நம்ம சங்கத்தில் அப்படின்னா முதல் போன் எப்பா மாரிமுத்துன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கூப்பிடு. மாரிமுத்துக்கு போன் அடிச்சோன்னா அடுத்த செகண்டு யாரு என்ன ஏது, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னே தெரியாது எனக்கு, யாருன்னு அவர் கருப்பா சிவப்பானே தெரியாது. உணர்வு என்பது அப்படி இருக்க வேண்டும். செட்டியார் என்று சொன்னா மட்டுமே போருங்க, வேற யாரு எப்படிப்பட்டவர், எந்த சாதி, எந்த இனத்து, எந்த பிரிவை சார்ந்தவர் என்று எனக்கு தெரியாது. அவர் செட்டியாரா ரைட்டு, அவருக்காக நான் உதவி என்று ஒரு உன்னதமான கொள்கையை கொண்டு இன்று வரைக்கும், அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அண்ணனுக்கு உறுதுணையாக இருந்து இன்றைக்கும் இருக்கிறார். இன்றையிலிருந்து அவருடைய பணி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும் என்று என்னுடைய அன்பு கட்டளை அவருக்கு கொடுக்கிறேன். சொந்தங்களே, நான் பேச வேண்டியது எதுவுமே கிடையாது. நிறைய எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்களை சொல்லிட்டீங்க. நாம சொல்ல வேண்டிய விஷயங்கள் இப்போ அண்ணன் நம்முடைய வர்த்தக சங்க தலைவர் சொன்னாங்க, என்ன செய்ய போறீங்க, எப்படி செய்ய போறீங்க. நிறைய பேர் இந்த மாதிரி சங்கம் என்று சொன்னாங்க, சிறந்து கொண்டே சேர்க்கலை, என்ன செய்யலாம் அப்படிங்கிறது உண்மையிலே உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கு. தலைவரும் சொல்லுவாங்க, இருந்தாலும் ஒரு சில விஷயம் தலைவருடைய பர்மிஷனோட நான் சொல்றேன். அமைப்பு என்பது வலுவான அமைப்பாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு முன்னாடி மூன்று நாள்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அறக்கட்டளையை துவக்கி இருக்கின்றோம். செட்டியார்களுடைய வளர்ச்சிக்காக, செட்டியார்களுடைய நலனுக்காக, செட்டியார்களுடைய பாதுகாப்பிற்காக ஒரு அறக்கட்டளையை துவக்கி அந்த அறக்கட்டளை துவக்கப்பட்டதிலிருந்து முதல் கூட்டம் என்பது இன்றைக்கு நடக்கிறது. முதல் கூட்டம். அந்த முதல் கூட்டத்திலே கொடியையும் அறிமுகப்படுத்தி இந்த கொடியையும் ஏற்றிருக்கிறார்கள். இது மிக பெருமைக்குரிய இந்த கூட்டம். இந்த அமைப்பை உருவாக்கப்படும் பொழுதே பரவலாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பங்களித்து எல்லாரும் அதனுடைய உறுப்பினராக இருந்து அப்பதான் நாம் எடுக்கக்கூடிய கொள்கை மக்களுக்கு கொண்டே சேர்க்க முடியும் என்பதற்காக அந்த அமைப்பை உருவாக்கி இது அடிப்படை ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் அப்படின்னு போட்டாச்சு. அதனுடைய குறிக்கோள்கள் அப்படிங்கிறது மிக உயர்ந்த குறிக்கோள்கள். கல்வியிலிருந்து, குழந்தைகளுடைய படிப்பிலிருந்து, அவங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான தொழில் பயிற்சியிலிருந்து, தொழில் செய்து கொண்டிருப்பவருக்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான உதவிகளிலிருந்து, அரசாங்கத்திலிருந்து அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பிலிருந்து அனைத்தையும் வழிவகுத்து அந்த ஆப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு கொடுத்திருக்கிறோம். இந்த மாநாடு அப்படிங்கிறது மிக முக்கியமாக நம்மளுடைய பாதுகாப்பிற்காகவும் நம்மளுடைய எழுச்சிக்காகவும் நம்மளுடைய ஒற்றுமையை மக்களுக்கு காட்டுவதற்காகவும் சொல்லக்கூடியது. கண்டிப்பாக இந்த மாநாட்டுக்கு பிறகு இது வந்து இன்னும் அசுர வளர்ச்சியாக இருக்கும்.
இப்போது மண்டலங்களுக்கு பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறது நியமிப்பது ஓரிரு நாட்களில் அறிவிக்க இருக்கிறோம். மாவட்டங்களுடைய நிர்வாகிகள் பட்டியல் அப்படிங்கிறது இங்கே மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் என்றது வந்துவிட்டது. முன்னோடி மாவட்டமாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, மற்ற மாவட்டங்களிலே மாவட்டத்தினுடைய மாநாடு ஒருங்கிணைப்பு கமிட்டி என்கிறது அமைக்கின்றோம். அந்த கமிட்டி அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திலும் நம்முடைய இன சொந்தங்கள் எங்கே இருக்கிறார்களோ அவர்களை அடையாளம் கண்டு கொடுத்து அவங்களுக்கு இப்படி ஒரு மாநாடு நடக்கிறது என்று சொல்லி அவங்களை அங்கே அழைத்து வரக்கூடிய வேலைகளை செய்து இந்த அடிப்படையை செய்துவிட்டு மாநாட்டுக்கு பிறகு அவர்களுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து செய்வதற்கு தேவையான விஷயங்களை நாம் செய்வதற்கு தான் அன்னைக்கு தான் உங்களுக்கு பொறுப்பு அப்படிங்கிறத கொடுக்க போறோம். இப்படியெல்லாம் ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கி வலுவான ஒரு கட்டமைப்பு நமக்கு பின்னும் கூட நம்முடைய சந்ததிகள் இதை எடுத்துச் செல்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கான முக்கிய நோக்கமாகத்தான் இந்த நிகழ்வு நடைகிறது. அதை எழுச்சி மாநாடும் அதன் நோக்கத்தில் தான் நடைபெறுகிறது. எந்த ஒரு காரணத்திற்காக மற்ற ச மற்ற ஒரு இதில் நடக்கக்கூடிய விஷயம் மாதிரியோ இல்லை ஏனோ தானோ எடுத்தோம் செஞ்சோம் போனோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. இவங்க எப்படி செய்வாங்க போவாங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்லாம் இல்லை. தலைவரை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக இருக்கிறார், மிக தெளிவாக இருக்கிறார். இதை அப்படித்தான் நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு தலைவருக்கு வழிகாட்டியவர்கள் தலைவருக்கு வழிகாட்டியவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் சமூகத்திற்கான வேலை செய்தவர்கள் எத்தனையோ பேர்களை பார்த்திருப்பார்கள். அவருடைய அவர்களுடைய பயணத்தில் எத்தனையோ நபர்களை பார்த்திருப்பார்கள். ஆனால் இதனை இதனால் இதன் முடிப்பான் என்றெண்ணி அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவரின் வாக்குக்கென்ப அதை தெளிவாக இந்த மாநாடை இவர் நடத்தி முடிப்பார் வெற்றிகரமாக என்று சொல்லி அந்த விஷயத்தை அவரிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக நூறு சதவீதம் தமிழகத்திலே தமிழக அரசியலில் மிக மிகப்பெரிய மாற்றமாக தமிழக அரசே நம்மளை திரும்பி பார்க்கக்கூடிய விதமாக நாளைக்கு நீங்க அதிமுகவா திமுகவா காங்கிரஸா பிஜேபி எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, நமது சொந்தம், நம்முடைய ஜாதி, நம்முடைய செட்டியார் ஒருத்தர் சீட்டு வாங்கிட்டு வந்தா அவருக்காக முழுதாக நாம கட்சிக்கு தாண்டி வேலை செய்வோம், அவரை வெற்றி பெற செய்வோம். நம்மளுடைய குரலாக நம்மளுடைய தேவைகளை, சமூகத்தினுடைய தேவைகளை, அவருடைய பாதுகாப்பை சட்டமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கட்சி, அதாவது கட்சிக்கு அப்பாற்பட்டு நம்மளுடைய உணர்வாளராக நம்முடைய சமூக உணர்வாளரை உருவாக்க வேண்டும். அது இப்போது இருக்காங்க, அங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருக்காங்க. இருந்தாலும் அவங்க ஒரு ஒரு கட்சியை சார்ந்திருக்காங்களே ஒழிய சமூகத்தை சார்ந்தவல்ல. ஏனென்றால் சமூகம் உங்களுக்கு பின்னாடி நின்னுச்சா அப்படின்னு தெரியாது. அவங்களுடைய சொந்த திறமையில ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் வரக்கூடிய காலம் கண்டிப்பாக நாம் அவங்க பின்னாடி நிற்போம், அவங்களும் நமக்காக நிற்பார்கள் என சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். கண்டிப்பாக மீண்டும் உங்களை ஒரு நாள் சந்திப்போம் என சொல்லி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
கும்பகோணத்தில்.